Mahanadi சீரியலில் எப்படியாவது விஜய் நிரபராதி ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காவேரி, இன்னொரு பக்கம் நிவின், குமரன் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ ஒரு பக்கம் குமரன் வந்து எப்படியாவது வெண்ணிலா மாமாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பசுபதி ஆட்களோட போய் சண்டை போட்டு கட்டி வச்சிருக்க பசுபதி மாமாவை வந்து கட்டெல்லாம் அவிழ்த்து ஒரு பக்கம் கூட்டிகிட்டு வராரு. இன்னொரு பக்கம் நிவின் வந்து தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தைரியமாக பசுபதியை போயிட்டு உருட்டுக்கட்டையை வச்சு அடிக்கிறாரு. பட் பசுபதி வந்து திரும்பவுமே என்ன பண்ணுறாரு அப்படின்னா அடியாட்கள் அதுக்குள்ளே வந்த உடனே கட்டி போட்டுறாரு. பட் இருந்தாலும் சாமர்த்தியமாக பாக்கெட்டில் இருக்க கத்தியை வச்சு கயிறை வந்து அறுத்துட்டு நம்ம பசுபதியோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, ஸோ ராகினி, அவங்க கழுத்தில் வந்து கத்தியை வச்சு மிரட்டி ஒழுங்கு மரியாதை நான் சொல்கிறேன் வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் போலீஸே வந்து பசுபதி காசு கொடுத்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்குது அப்படின்னா, இப்போது வெண்ணிலா நல்லா தான் இருக்காங்க, பட் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோங்கிற மாதிரி சொல்ல, இப்போ வெண்ணிலா வந்து நான் கோர்ட்டுக்கு தானே போகிறேன் அப்படின்னு நர்ஸ் கிட்ட கேட்க, இல்லை அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் காவேரிக்குமே இந்த ஒரு விஷயம் தெரிய வந்து இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ காவேரியும் நர்ஸ் ரெண்டு பேருமே போயிட்டு வெண்ணிலா வந்து இது பண்ணலாம் அப்படின்னு காவேரியுமே வந்து நர்ஸ் மாதிரி வேஷம் போட்டு போகிறாங்க. ஸோ காவேரி வந்து போயிட்டு எப்படியாவது வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி பேக் டோர் வழியாக பின்னாடி ஹாஸ்பிட்டல் பின்வாசல் இருக்கு இல்லையா, அது வழியாக போயிட்டு ஆட்டோவில் ஏற்றி வெண்ணிலாவை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பசுபதி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காரு நிவின் ஒரு பக்கம். ஸோ இன்னொரு பக்கம் கங்கா வந்து காவேரி இங்கே போயிருக்கா அங்கே போயிருக்கான்னு கஷ்டப்பட்டு சாரதா இடத்த சமாளிக்கிறாங்க. இப்படியெல்லாம் விடிய காலையில எந்திரிச்சு போய் தான் அப்பளம் பண்ணணும் அப்படின்னா நான் அப்படி கேட்டேன் நான் காசு பணம் ஏதோ சாப்பிட்றதுக்கு நம்ம இது பண்ணால் பத்தாதா பொழைச்சா பத்தாதாங்கிற மாதிரி ஒரு பக்கம் கங்கா திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி இவ்வளோ கஷ்டப்படுறாள்னு நினச்சி ஒரு பக்கம் கங்கா வந்து இறக்கப்படுறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் கண்டிப்பாக வந்து விஜய் நிரபராதி அப்படின்னு தெரிய வந்துடும். எல்லாமே வந்து விஜய்க்கு சாதகமாக தான் இருக்குது. பட் வெண்ணிலாவுக்கு வந்து எப்போ காவேரி ப்ரெக்னென்ட் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருதோ வந்துச்சோ அப்பையிலேருந்து எப்படியும் வந்து நம்ம காவேரியை பிரிக்கக்கூடாது விஜய்ட்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா போயிடுவாங்க. இதான் நடக்க போகுது. இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.